சிறப்பு விருந்தினர்கள் வாழ்த்துரை வழங்கும் நிகழ்வு. முதலாவதாக எங்களது பாசத்திற்குரிய ஐயா திரு ஏ வி வரதராஜன் அவர்களை வரதராஜன் அவர்களை ஒரு சில ம நொடித்துளிகள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மேடையில் மீட்டிருக்கும் பெரியோர்களே, முன்னால் அமர்ந்திருக்கும் சகோதர சகோதரிகளே, எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் பொறியாளர்கள், நான் நீங்கள் இந்தியா சுதந்திரம் வாங்கத்திலேருந்து நம்ம பார்க்குறோம், பார்த்துருக்குறோம். எல்லா பக்ராநங்கல் அணையிலிருந்து குந்தா வரைக்கும், பரம்பிக்குளம் ஆழியாறு வரைக்கும், சித்தரஞ்சன் ஃபேக்டரி வரைக்கும், பிலாய் இது எல்லா எஃகு ஆலைகளும் அத்தனை நற்பணிகளும் முன்னின்று செய்தவர்கள் பொறியாளர்கள். ஆகவே இந்திய இந்திய நாட்டினுடைய முன்னேற்றத்தில் பெரும் பங்கு வகித்ததாக நாம் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். அந்த பெருமை நமக்கு இருக்கிறது. ஆகவே அந்த அதே சமயம் அந்த தொழிலுக்கு உள்ள மகத்துவத்தையும் அதனுடைய மரியாதையும் காப்பாற்ற வேண்டியது நமக்கு எல்லோருக்கும் இருக்கும் பெரும் கடமை. நான் சுருக்கமாக ஓரிரு வார்த்தைகளோடு முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு மனிதன் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஏழை ஒர்க்கராக இருக்கட்டும், அவர்களுடைய வாழ்வு வாழ்க்கை எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு கனவு இருக்கும். அந்த கனவு அவர்கள் எப்படியாவது கஷ்டப்பட்டு கடன் வாங்கி வட்டி கட்டி இடம் வாங்கி ஒரு வீடு கட்ட வேண்டும் என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த அபிலாஷை இல்லாத, அந்த கனவு இல்லாத மனிதர்கள் இருக்க முடியாது. அவர்கள் அந்த மாதிரி அவர்கள் அவர்களுக்கு அவர்களோடு சேர்ந்து பணியாற்றும் வாய்ப்பு நமக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. ஆனால் அந்த கனவு வந் கனவோடு வந்தவங்களுக்கு அவ்வளவு விவரம் தெரிஞ்சிருக்காது. கட்டடக்கலை பற்றியோ, கட்டடம் கட்டுவது எப்படி என்பதோ, எப்படி இப்போ அப்ரூவல் வாங்குவது என்பதோ அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவங்க அதை பொறுத்த வரைக்கும் நூ நூற்றுக்கு எழுபத்தைந்து பேர் அதை பற்றிய அடிப்படை விவரங்களை கூட தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் இன்ஜினியர்களாக நாம் செய்ய வேண்டியது, அதாவது ஆனஸ்டின்னு சொல்லுவாங்க, ஆனஸ்ட் சர்வீஸ். அவங்களுக்கு அவங்க நம்பிக்கைக்கு ஏற்றவாறு நடந்து அவங்களுக்கு சிறந்த முறையில் வழிகாட்டி எப்படி குறைந்த செலவில் கட்டடம் கட்ட வேண்டும் என்பதை அறிவுறுத்த வேண்டிய பொறுப்பு இன்ஜினியர்களாக நமக்கு உண்டு. இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், அவங்க தானே செலவு செய்கிறாங்க, நாம் எப்படி வேணாலும் செய்யலாம், டிசைன் கொடுக்கலாம், பத்தடி தோண்டதுக்கு பதில் பன்னெண்டு அடி தோண்ட சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் அவங்களுக்கு ஏற்ற வகையில், அவங்க பொருளாதாரத்துக்கு ஏற்ற வகையில், அதே சமயம் கட்டுமானம் பலமாக கட்டுவதற்கான ஏற்ற அறிவுரைகளை அவங்களுக்கு வழங்கி அவர்களுடைய நண்பனாக, உற்ற தோழனாக நாம் மாற வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அவர்களுடைய கனவை நினைவாக்குவது, அதாவது honest service to the public is service to the காட்னு சொல்லுவாங்க. இன்ஜினியரிங் தொழிலை பொறுத்த வரைக்கும் honest service to the client is service to the God, அப்படி தான் நான் நினைக்கிறேன். அந்த கோணத்தில் நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று ஒரு சிறிய கோரிக்கையை மட்டும் வைத்து நான் இத்துடன் இந்த இந்த சங்கம் பெரிய வளர்ச்சி அடைய வேண்டும். ஒரு பொருட்காட்சி நடத்துவார் சொன்னார்கள், அது மிகவும் வெற்றி அடைய வேண்டும். எல்லா எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு துணை இருக்க வேண்டும். உங்கள் குடும்பங்களும் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்பும் பெற்று பேரோடும் புகழோடும் வாழ வேண்டும் என்று வணங்கி வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக கணேசா ரெடிமிக்ஸ் உரிமையாளர் மதிப்புக்குரிய திரு சிவகுமார் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த சூலூர் கட்டிட பொறியாளர் சங்கத்தின் பணியேற்பு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக எங்களை எல்லாம் அழைத்து இதற்கு முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கத்தில் தற்போது தலைவராக பதவியேற்றுள்ள விஜயகுமார் அனைத்து பொறுப்புகளிலும் திரை திறம்பட செயல்பட்டு ஒரு முத்திரை பதித்தவர். அதேபோல் இந்த சூலூர் கட்டிட பொறியாளர் சங்கத்தின் தலைவராக பதவி வகிக்கும் காலத்தில் அனைவரும் ஒரு பேர் சொல்லும்படியாக ஒரு செயல்களை செய்து காட்டுவார் என்பதை ஐயமில்லை. இந்த நிகழ் இந்த பதவியேற் இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் வருடத்திற்கான பதவியேற்றுள்ள நிர்வாகிகள் அனைவருக்கும் என் சார்பிலும் எங்கள் Ganesha Readymix Concrete, Ganesha Blue Metals, S G Blue Metals நிறுவனங்களின் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களது அனைத்து விழாக்களிலும் கணேசா ரெடிமிக்ஸ் என்னும் வார்த்தையை உச்சரித்து கொண்டே இருப்போம். இவ்விழா சிறப்பாக நடைபெற எங்களுக்கு ஆதரவளித்த கணேசா ரெடிமிக்ஸ் உரிமையாளர் அண்ணன் அவர்களுக்கு சிறப்பு.
மேடையிலே வீற்றிருக்கும் பெரியோர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கும் பொறியாளர்கள் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்ற ஆண்டு மிகச்சிறப்பாக என்ஜினியர் பி குமரேசன் மற்றும் அவருடைய குழுவினர் பலரும் போற்றும் வண்ணம் இந்த சூலூர் பொறிய பொறியாளர் கட்டட பொறியாளர் சங்கத்தினுடைய நிகழ்வுகளை நடத்தியுள்ளார்கள். அதனுடைய செயலாளர் காணொளி காட்சியின் வாயிலாக சிறப்பாக அந்த செயல்பாடுகளை விவரித்தது உண்மையிலேயே போற்றுக்குரியது. இந்த ஆண்டும் சென்ற ஆண்டு குமரேசன் தலைமையிலே இருந்த அந்த குழுவினரை நான் பாராட்டி மகிழ்கின்றேன், அவர்களெல்லாம் வாழ்த்துகின்றேன். இந்த ஆண்டு பதவியேற்றுள்ள ஸ்ரீ விஜயகுமார் அவர்கள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப துடிப்பான இளைஞர். சூலூர் பகுதியில் நடக்கின்ற அனைத்து சமூக சேவை சம்பந்தப்பட்ட செயல்களிலே விஜயகுமார் முன்னால் இருப்பார் எப்பவுமே. அவருடைய நோக்கங்கள் இப்போது அவர் சொன்னதெல்லாம் ஈஸியாக அவர் வெறும் சிரமம் இல்லாமல் அனைத்து நண்பர்களோட ஒத்துழைப்போடு நிச்சயமாக வெற்றிகரமாக செயல்படுவார். அந்த விஜயகுமாருடைய குழுவினருக்கும் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். விஜயகுமார் அண்ட் his team இந்த வருஷம் செய்யக்கூடிய அத்தனை வேலைகள்லையும் கருங்கல் குவாரி சம்பந்தப்பட்ட பொருள்கள் எது வேண்டுமானால் எத்தனை வேண்டுமானாலும் நாங்கள் இலவசமாக கேட்டபோதெல்லாம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம்.
நன்றி நன்றி ஐயா, நன்றி ஐயா.
அவர் சொன்ன மாதிரி நம்ம ஊர் எந்த ஊர் ரோட்டில் போனாலும் நம்ம காங்கேயம்னு இருக்குது, ஈரோடு போனால் ஒளிரும் ஈரோடுன்னு இருக்குது, வனத்துக்குள் திருப்பூர்னு அவங்க சொல்கிறாங்க, பல்லடத்தில் வனாலயம்னு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த மாதிரி சூலூரில் விஜயகுமார், என்ஜினியர் செல்வராஜ், காளிமுத்து போன்ற என்ஜினியர் ஏற்கனவே நிறைய சமூக சேவைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் தலைவர் மன்னவன், தேவி மன்னவன் எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க. வரதராஜன் ஐயாலாம் வழிகாட்டி அவருக்கு இவங்க என்ன கேட்டாலும் அவங்க செஞ்சு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு பெரிய சப்போர்ட் இங்கே சூலூர் பொறியாளர்களுக்கு இருக்குது. அதனால் அவங்க நினச்சதெல்லாம் சுலபமாக பெரிய பெரிய சாதனைகள்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு பக்கபலம் இருக்கின்றது.
பொறியாளர் சகோதரர் பாலச்சந்திரன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். இந்த புதிய நிர்வாகிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்லி நேரம் கருதி நான் என்னுடைய என்னுடைய உரையை முடிக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி. அடுத்ததாக எங்களது அக்கா திருமதி தேவி மன்னவன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பொறியாளர் பாலச்சந்திரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம்.
சூலூர் கட்டட பொறியாளர் சங்கம் இந்த பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிறேன் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ப இத்தனை வருஷம் மூலமாக புதுசாக நடந்திருக்கு பாருங்க, அமைச்சரே வந்திருக்காரு இந்த விழாவில் பங்கேற்க. இதுதான் ஒரு சிறப்பு, இந்த கட்டட பொறியாளர் சங்கத்தோட சிறப்பு. புது பழைய நிர்வா நிர்வாகிகளான குமரேசன் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லத்தான் வேணாம். ஏன்னா அவர் வந்து பேரூராட்சி தொடக்க முதலமைச்சர் வந்து காலை உணவு திட்டம் கொண்டு வந்தார். வடக்கு பள்ளியில் வந்து ஒன்றாம் கிளாஸ்லேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிற குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு இடம் இல்லாமல் ஸ்கூலுக்கு முன்னால் உட்காந்து சாப்பிட்ருந்தாங்க. அப்போ அவர்கிட்ட கோரிக்கை வச்சோம். உடனே அதை வந்து செய்து கொடுத்தா சாப்பிட்றதுக்கு ஒரு செட்டு போட்டு கொடுத்தார். பிரம்மாண்டமான செட்டு அமைச்சு கொடுத்தாரு. அந்த காட்சியை கண்கொள்ளா காட்சியாக இருந்த அந்த குழந்தைக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல ஒரு பணி, சிறப்பான பணி செஞ்சார். அவரை வாழ்த்தி நன்றி கூறுகிறேன் அவருக்கு இப்பொழுது. அது அவர் வந்து அவரோட வந்து கட்டட பொறியாளர் சங்கத்துலேருந்து ஐம்பதாயிரம் கொடுத்தாங்களா, அவரோட சொந்த செலவில் ஒரு லட்சத்தி ப ஒன்னே கால் லட்சம் செலவு பண்ணி இந்த இந்த கட்டடத்தை கட்டி கொடுத்துருக்காரு, அந்த பில்டிங்கை. இந்த மாதிரி சிறப்பாக சொல்லி பணி செய்கிற நம்ம கட்டட சூலூர் கட்டட பொறியாளர் சங்கத்தில் புதுசாக பதவி பழைய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து, மறுபடியும் புதுசாக பதவி ஏற்கிற சிவகுமார் அவர்களுக்கும் அரவிந்த் செயலாளர் அரவிந்தன் அவர்களுக்கும் பொருளாளர் நாட்ராயன் அவர்களுக்கும் துணைத் தலைவர் செந்தில் சிற்பி இளஞ்செந்தில் குமார் அவர்களுக்கும் துணை செயலாளர் கார்த்திகேயன் அவர்களுக்கும் துணை பொருளாளர் சிவகுமார் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இவங்களோட பணி சிறப்பாக இருக்கும். ஏன்னா எது செஞ்சாலும் விஜயகுமார்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக பண்ணுவார். கவுன்சிலராக இருக்கிறதுக்கு நான் பார்த்துட்டு இருக்கிறேன். பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு நல்லா அவர் வார்டுலேயும் நல்லா சிறப்பாக பண்ணுவார், எந்த ஒரு இதுவும். அதுபோக இங்கே வந்து நாம நம்ம வந்து நம்ம கட்டட பொறியாளர் காளிமுத்தான அவங்களும் செல்வராஜ் அவர்கள் இன்னும் நிறைய அது மாதிரி நிறைய அவங்களாம் நிறைய சுழு பேராச்சும் நிறைய சேவைகள் செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இந்த ஆண்டு பதவி ஏற்றிருக்க இந்த புதிய நிர்வாகிகள் சிறப்பாக செய்ய வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.